எங்களுக்கு திமுகவும் பிடிக்காது, அதிமுகவும் பிடிக்காது, எங்களுக்கு காங்கிரசும் பிடிக்காது, பிஜேபியும் பிடிக்காது. அப்புறம் வேற என்ன புடுங்க போற நீ? ஒன்னையும் புடுங்க முடியாது. இதை விட முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வேற எதுவுமே இருக்க முடியாது.
எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்து ரெண்டு சீட்டு கொடுப்பான். எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவரு ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ என்ன பாரு. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்னுகிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா எசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுற நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும்? நல்லா கவனிச்சுக்க, உனக்காக உங்க அண்ணன் உறுதியா நிப்பேன், சமரசம் செய்ய மாட்டேன். உன்னைய கூட்டிட்டு போய் அடமான வச்சு அஞ்சு பத்து சீட்டுக்கு வியாபாரம் பேச மாட்டேன். நீ நம்பி வா, நான் வெல்லுவேன்.